உயிரே உறவே தமிழே. விருதுநகர் மாவட்டத்தில் நமது கட்சியினர் சிறப்பாக பல களப்பணிகளை மேற்கொண்டுள்ளனர். அவர்கள் மட்டுமல்ல, வடசென்னை, திருச்சி, சிவகங்கை, மதுரை, திருநெல்வேலி, திருப்பூர், தேனி, கன்னியாகுமரி போன்ற ஊர்களிலும் களப்பணிகள் செய்து கொண்டிருந்தாலும் என் கண்ணில் தெளிவாகப்பட்டது விருதுநகர். அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இதுபோல் தமிழகத்தை சீரமைக்க நமது கட்சியினர் முன்னெடுக்கும் களப்பணிகள் மென்மேலும் பன்மடங்கு வேகத்துடன் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு ஒருவரை ஒருவர் விஞ்சும் அளவுக்கு தொடர வேண்டும் என்பது என் ஆசை. நாளை நமதே, நிச்சயம் நமதே.
நீங்க இருக்கீங்க, எனக்கு பயம் இல்ல.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam. மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam. திராசின் நடுமுள் நாம்.